திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஒன்று. போற்றியென் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எம்மையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலின் பொருளை இப்பொழுது நாம் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி. வருகின்ற பத்து நாட்களும் ஒவ்வொரு நாட்களாக ஒரு பதிகமாக நாம் சிந்திக்கலாம். இது திருப்பெருந்துறையில் அருளி செய்தது. முதல் பதிகத்தின் பொருள் மாணிக்க வாசகர் சொல்லுகின்றார், என் வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பரம்பொருளே, பொழுது புலர்ந்தது, மலர் போன்ற உன்னுடைய கழல் அணிந்த அந்த திருவடிகளுக்கு மலர்களை நாங்கள் கொண்டு பூஜித்து உன்னை வணங்க வேண்டும் சுவாமி, நீ எழுந்தருளுவாயாக. உன்னுடைய முகம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் கருணை சுரந்து எங்களுக்கு அருளுகின்ற முகம், புன்னகை மலர்கின்ற முகம். அந்த முகத்தை நாங்கள் பார்த்து உன்னை நாங்கள் தொழ வேண்டும் சுவாமி, நீ எங்களுக்காக எழுந்தருளுவாயாக. தேன் நிறைந்த இதழ்கள் நிறைந்த தாமரை மலர்கள் சூழ்ந்த வயல்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் இருக்கின்ற சிவபெருமானே, இடப கொடியை உடையவனே, எம்மை அடிமையாக உடையவனே, எம்பெருமானே சுவாமி, எங்களுக்காக நீ எழுந்தருளுவாயாக என்று இந்த பதிகத்துல மாணிக்க வாசக பெருமான் நமக்காக அருளி செய்திருக்கின்றார். சிவபெருமான் எப்பொழுது தூங்கினார் நாம் எழுப்புவதற்கு? ஏனென்று சொன்னால் நமக்கு நமக்கு அருளை வேண்டி நாம் தான் அவருக்காக திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம். நன்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.